Hello friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான சுவையான ஒரு வெஜிடேபிள் பிரியாணி ரொம்ப ஈஸியான செ செய்முறையில் தான் செய்ய போகிறோம். நம்ம இப்போ வந்து ஸ்கூல் வேறு ஓப்பன் ஆயிடுச்சு. நம்ம பசங்களுக்கு லஞ்சு பாக்ஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. காய்கறி சாப்பிடாத குழந்தைங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் காய்கறி இருக்கிறதே தெரியாது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அவ்வளோ ஒரு சூப்பராகவே இருக்கும் இந்த வெஜிடேபிள் பிரியாணி. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு அஞ்சாறு ஸ்பூன் வந்து ஆயில் ஊற்றிக்கிட்டேன். ரீஃபண்ட் ஆயில், நம்ம வீட்டில் என்ன ஆயில் நம்ம யூஸ் பண்ணுறோமோ அதை ஊற்றிக்கோங்க. இதோட எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிட்டேன். அது நம்மளுடைய ஆப்ஷனல் தான், அது நம்ம விருப்பம்தான் வந்து நெய் சேர்க்குறது. நம்ம நெய் சேர்த்தோம்னா இன்னும் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கிடைக்கும் நமக்கு. அதனால நெய்யும் நான் ஊற்றிக்கிட்டேன். ரீஃபண்ட் ஆயிலும் அண்டு நெய்யும் ஊற்றியாச்சு. நல்லா வந்து நல்லாவே சூடாயிருச்சு. இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணையும் போட்டு நம்ம வெடிக்க விட்டுக்குவோம். அஞ்சாறு பட்டை துண்டு, அஞ்சாறு கிராம்பு, ஒரு அஞ்சாறு ஏலக்காய். இது வந்து ஒரு கால் கிலோ அளவு வெங்காயம், பல்லாரி வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நல்லா நம்ம வதக்கிக்குவோம். அடுத்தது ஒரு காரத்துக்கு ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு தேவைன்னா எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம், அது நம்மளோட விருப்பம்தான். குழந்தைங்கன்னா வந்து சாப்பிட்றாங்கன்னா வந்து கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அடுத்தது பிரியாணி இலையும் சேர்த்துக்கிட்டேன். நல்லா இதை நம்ம வதக்கி எடுத்துக்குவோம். நல்லா வதங்கட்டும், வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். அடுத்தது ஒரு கால் கிலோ அளவு நல்லா பழுத்த தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தாச்சு. அடுத்தது ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை, அதையும் சேர்த்தாச்சு. எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வேகட்டும். நல்லா நம்ம வந்து இது வேகணும். நம்ம லஞ்சு பாக்ஸுக்கு பசங்களுக்கு கொடுத்துட்டா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளுக்கு வந்து குஸ்கா பிரியாணி டேஸ்ட்லேயே கிடைக்கும். கேரட், பீன்ஸு, முட்டைக்கோஸ், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், வாழைக்காய், நான் ஒரு ஏழு எட்டு காய்கறி சேர்த்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா துருவுறதுல நல்லா நான் வந்து இது எல்லாத்தையுமே பொடியாக அந்த பீன்ஸை மட்டும் பொடியாக கட் பண்ணிட்டு கத்திரிக்காயும் பீன்ஸையும் மற்றதெல்லாம் வந்து மற்றதெல்லாம் வந்து நம்ம துருவுறதுலேயே எல்லாமே நான் இதுண்டுட்டு இந்த துருவுறதுல நம்ம வந்து இதுங்கும்போது நல்லா வந்து பொடிசாக இதாகி நம்மளுக்கு வந்து நல்லாவே வந்து வெந்துக்கணும். அரிசியோடு சேர்ந்து நல்லா வெந்து வந்துடும். அதனால் குழந்தைகளுக்கு எக்ஸ்ட்ரா வந்து நல்ல சத்து கிடைக்கும், பசங்களுக்கும் சரி. அதையும் போட்டாச்சு. அடுத்தது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவு இஞ்சி, இது வந்து ஒரு கிலோ போட்டு நான் செஞ்சனால அதுக்குள்ள மசாலா ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதையும் சேர்த்தாச்சு. நம்ம பட்டை கிராம்பு வந்து கொஞ்சம் நுணுக்கி வச்சுருந்தேன், ஒரு நாலஞ்சு பட்டை துண்டு, ஒரு நாலஞ்சு கிராம்பு அதையும் நுணுக்கி வச்சுருந்தையும் சேர்த்துக்குவோம்.
நுணுக்கி வச்சுருந்தையும் சேர்த்துக்குவோம். கொஞ்சம் தான் இதுக்கு போடணும், இல்லைனா ரொம்ப ஒரு வாடை அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சமாக நுணுக்கி நான் எடுத்து போட்டுக்கிட்டேன். நல்லா நம்ம வந்து கிண்டி விட்டுக்குவோம். இதில் எந்த காய்கறியுமே நமக்கு தெரியாது, பசங்க நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க. தேவைக்கேற்ப கொஞ்சமாக மிளகாய் பொடி போட்டுக்கிட்டேன். ஒரு டீஸ்பூன் அளவு தனி மல்லி தூள் போட்டுக்கிட்டேன். அடுத்தது தேவைக்கேற்ப கல்லுப்பும் சேர்த்தாச்சு. நம்ம வந்து சாப்பாட்டு அரிசியில் தான் இது வந்து புழுங்கல் அரிசியில் தான் இந்த வெஜிடபிள் பிரியாணியை நான் செஞ்சேன். அதையும் நம்ம வந்து தண்ணியில் ஊற வச்சுக்குவோம். நம்ம ஊற வச்சு செய்யும் போது நல்லா நம்மளுக்கு சீக்கிரமும் நம்மளுக்கு வெந்து வந்துடும். அது இல்லாமல் சாதம் வந்து நம்மளுக்கு பொடிசாகவும் நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். எப்போவுமே நம்ம கேஸில் ஆக்கும் போது நம்ம ஊற வச்சு செஞ்சோம்னா சீக்கிரமாகவும் வெந்துடும். நம்மளுக்கு வந்து சாதம் வந்து நல்லா ஒரு பொடிசாக நல்லாவும் இருக்கும், சாஃப்டாகவும் கிடைக்கும். இப்போ வந்து நம்ம இதை வந்து கொடு கொதிக்க விட்டுருவோம். நல்லாவே கொதி வந்துருச்சு தண்ணி. இப்போ நம்ம வந்து ஊற வச்சுருக்க நம்ம அந்த அரிசியை சேர்த்துக்குவோம். அரிசியை சேர்த்துக்குவோம். நல்லாவே வந்து தண்ணியை வடிச்சிட்டு வச்சுருக்கேன். அதை அப்படியே நம்ம வந்து இதில் சேர்த்துக்குவோம். ஒரு டைம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்குவோம். மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ வரும். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நல்லாவே வந்து எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராகவே வந்துருச்சு. நல்லா வெந்து வந்துருச்சு நமக்கு. நல்லா உதிரி உதிரியாக சூப்பரான சுவையான வெஜிடேபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம குருமா, சிக்கன் கிரேவி இல்லை சிக்கன் குருமா இது மாதிரி வச்சு நம்ம வந்து சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து குழம்பு ஊற்றாமையே அப்படியேவும் சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராகவே இருக்கும். உதிரி உதிரியாக எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். Thanks for வாட்சிங். Bye bye friends.